ரசிகர்களின் பெரும் எதிர்பார்ப்பில் விக்ரம் நடிக்கும் கோப்ரா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று முதல் உலகமெங்கும்.
ஆனா தமிழகத்துல நிறைய ஆணையம் வந்து அமைக்கப்பட்டது.
தம்பி.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவமாக அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு ஆணையம் அமைச்சாங்க. அவங்க வந்து அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சாங்க தமிழக அரசுக்கு.
ம்.
அதே மாதிரி ஜெயலலிதா மர்ம மரணம், அதுக்கு ஒரு ஆணையம் அமைச்சாங்க, அவங்களும் அறிக்கையை சப்மிட் பண்ணிட்டாங்க.
ம். ஆறுமுகசாமி அண்ணன். ம். ம்.
அதே மாதிரி ஆன்லைன் சூதாட்டம், இதுக்கும் வந்து சந்துரு நீதியரசர் அவரும் கொடுத்தாரு.
ம். அவர் ஒரு இதை கொடுத்துட்டாரு. ஆமா. ம்.
சரி, அறிக்கையெல்லாம் வாங்கி வாங்கி வச்சுக்கிறீங்களே, இதை பத்தி விவாதம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்பிட்டே இருந்தோம்ல, கவர்மெண்ட் கேட்டிருக்கு.
ம். ம். ஆமா. ம்.
நேற்று அமைச்சரவையெல்லாம் கூடி விவாதிச்சிருக்காங்க.
ம்.
என்னங்கிறத ஷோக்குல போய் டீட்டெயிலா பேசிடலாம்.
பேசிடலாம். Welcome to the perfect show. நான் உங்கள் நண்பன் சரண்.
சிபி சக்கரவர்த்தி. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்துல அடிபட்ட அந்த பதினேழு காவல்துறை அதிகாரிகள் மீது அந்த துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க பரிந்துரை பண்ணியிருக்காங்களாம். அதை பத்தி வந்து பேசியிருந்தாங்க நேற்று அமைச்சரவை கூட்டத்துல.
ஆமா. ம்.
கலெக்டர் அதே மாதிரி நாலு அதிகாரிகளும் அதில் உடன்பட்டிருக்காங்க. அவங்க மேலேயும் துறை ரீதியான நடவடிக்கை என்னங்கிறத பேசப்பட்டது.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் ஆன்லைன் சூதாட்டம் பத்தியும் டீட்டெயிலா விலாவரியாக வந்து பேசினாங்க.
ம்.
அடுத்ததான் ஆறுமுகசாமி ஆணையம்.
ம்.
கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருடங்களாக பல்வேறு கட்டமாக வந்து நீட்டிச்சு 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 கடைசியில் அறுநூறு பக்கம் வந்து அறிக்கையை சமர்ப்பிச்சாரு தமிழக அரசுக்கு.
ம். ம். உடனே எல்லாருமே வந்து ஏன் இவ்வளவு லேட்டா வந்து சமர்ப்பிக்கிறாருங்கிறதுனால ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு போற போக்குல, என்னுடைய சொந்த கருத்துலாம் அதுல எங்கேயுமே நான் சேர்க்கல அப்படின்னு சொல்லிட்டு.
ம் சேர்க்கலாம், நான் சீக்கிரமா தான் முடிச்சு கொடுத்துட்டாரு சொன்னார் மனுஷன்.
ம்.
சரி, அதுல என்னதான் இருக்குன்னு பார்த்தா அதுல ஒண்ணும் இல்லை, கீழே போட்டுன்னு சுந்தரராஜன் சொல்ற மாதிரிதான் இருக்கு.
ம். ம்.
சசிகலா சிவகுமார், டாக்டர் சிவகுமார் சசிகலாவோட உறவினர், அதுக்கப்புறம் முன்னாள் தலைமைச் செயலாளர் ராம்மோகன் ராவ், அதற்கு பிறகு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், இவங்க எல்லாத்தையும் விசாரணை செய்யலாம், அதுக்கு நான் வந்து பரிந்துரை செய்யறேன், உங்களை விசாரிக்கிறதுக்கு தான் அந்த ஆணையமே அமைச்சாங்க.
ம். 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 கூப்பிட்டு அவரே சம்மன் அனுப்பி விசாரிச்சிருந்திருக்கலாமே, அதுக்கு ஏன் வந்து இவ்வளோ ரிப்போர்ட்ல வந்து சேர்க்கிறாரு அதெல்லாம்?
சேர்த்திருக்காரு. இப்ப ஆல்ரெடி சசிகலா விசாரிக்கவே இல்லை, எப்படி சமர்ப்பிப்பாருன்னு நிறைய பேர் எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
அதுக்குள்ள சப்மிட் பண்ணாரு. ஆக்சுவலி இவர் யார் முதல்ல விசாரிச்சிருக்கணும்?
ம்.
எய்ம்ஸ் மருத்துவமனை கூப்பிட்டு விசா-, எய்ம்ஸ் மருத்துவர்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்.
முதல்ல சசிகலாலாம் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும்.
போயஸ் கார்டன்ல இருந்துல ஆரம்பிச்சிருக்கணும்.
விசாரிக்கவே இல்லை. விசாரணை செய்ய பரிந்துரை செஞ்சிருக்காரு.
செய்யறாரு.
இப்ப நேற்று விவாதத்துல என்ன நடந்துச்சுன்னா, ஓகே சட்ட ஆலோசனைக்கு உட்பட்டு அவங்கள விசாரிக்கலாம் அப்படிங்கிற முடிவை வந்து எடுக்க போறாங்களாம்.
ம். ம்.
அவங்க எடுத்தாங்கன்னா அந்த விசாரணையோட அறிக்கை வரும்ல, அப்புறம் ஆறுமுகசாமி ஆணை அந்த விசாரணையை வச்சு சட்டப்பேரவையில விவாதிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்களாம்.
ஓகே. ம். இன்னொரு சப்பா நல்ல வேளை இன்னொரு ஆணையம் ஒண்ணு அமைச்சு ஆறுமுகசாமி ஆணையத்தோடைய அந்த அறிக்கை வந்து கரெக்டா இல்லையா அப்படின்னு சொல்லி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஆமை ஆணையம் அமைச்சாங்கன்னா அவ்வளவுதான், இப்படியே வந்து அனுமார் வால் மாதிரி நீண்டிட்டு போயிட்டே இருக்கும்.
அதான். ஆனா எடப்பாடி பழனிசாமி இந்த அறிக்கையில எப்படியா சசிகலாக்கு எதிராக சில இதெல்லாம் சேர்க்கப்படணும்னு தான் அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்களாம்.
ம்.
பட் வந்து அப்படி இருக்காதுன்னு தான் வந்து சொல்றாங்க. அந்த ஆக்சுவலி அமைச்சரவை கூட்டம் இதை பத்தி விவாதிச்சாங்கனாலே ஒண்ணு அறிக்கை வந்து கிடப்புல போட்டுருவாங்க, இதுல வந்து அமைச்சரவை கூட்டி விசாரிக்கிறாங்கனாலே இந்த அறிக்கை வந்து மக்கள் மன்றத்துல வெளியிட போறாங்கன்னு தான் அர்த்தமா.
ம். ம். ம்.
அதனால ஓகே, நல்ல விஷயங்கள் தான் அது.
ம்.
அந்த மூன்று அறிக்கையுமே வெகு விரைவில் நமக்கு கிடைச்சாலும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க விஷயம் அறிந்தவர்கள்.
ஓகே. ஓகே, பாப்போம் என்னதான் அந்த அதிர்ச்சி தகவல்கள் அதுல வந்து இருக்கு அப்படிங்கிறத.
ஆமா, கள்ளக்குறிச்சி அந்த மாணவி மரணம், அதற்கு பிறகு நடந்த அந்த கலவரம் யாருமே ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த மாணவியுடைய உடல் ரெண்டு முறை பிரேத பரிசோதனை வந்து செய்யப்பட்டது.
ம்.
இது வந்து கொலை தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மாணவியுடைய தாயார் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க.
ம்.
உயர்நீதிமன்றத்துல நேற்று வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க உயர்நீதிமன்ற நீதிபதிகளே.
ம்.
JIPMER மருத்துவமனை அந்த ரெண்டு பிரேத பரிசோதனை செஞ்சு முடிச்சு அந்த அறிக்கையை JIPMER மருத்துவமனையில சப்மிட் பண்ணாங்க.
ம். ம்.
JIPMER மருத்துவமனையுடைய முடிவுகளும் உயர்நீதிமன்றத்துல கொடுத்துட்டாங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாணவி வந்து கொலையோ பாலியல் வன்கொடுமையோ செய்யப்படவில்லை என்பது உறுதியாகிறது.
ம்.
நீதிபதிகள் சொன்ன வார்த்தை.
ம்.
தாளாளர் அப்புறம் செயலாளர் முதல்வர் இவங்க எல்லாருமே மதுரையில இருக்கணும், அந்த ரெண்டு ஆசிரியர்கள் வந்து சேலத்துல தங்கி இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
இது என்னன்னா மாணவ மாணவிகளை வந்து படின்னு சொல்றதெல்லாமே வந்து அவங்க பணியோட ஒரு அங்கம் தான், அதெல்லாம் குற்றம்னு சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
அந்த மாணவியோட தற்கொலை கடிதத்திலையுமே ஆசிரியர்கள் தூண்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த குற்றச்சாட்டுமே அவங்க வைக்கவே இல்லை.
ம்.
பெற்றோர்கள் வந்து ஆசிரியர்களை அச்சுறுத்துற மாதிரி நடந்துக்கிறது ஒரு மாதிரி தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துதுங்கிற மாதிரி நீதிபதிகள் கருத்து சொல்லியிருக்காங்க.
ம். கெமிஸ்ட்ரியில அந்த பொண்ணு வந்து அந்த ஈக்குவேஷன் படிக்கிறதுக்கு சிரமப்பட்டதாகவும், அதனால வந்து கண்டிச்சதாகவும், ஆசிரியர் பெருமக்கள் கண்டிச்சதாகவும், அந்த மன உளைச்சல தற்கொலை பண்ணதாகவும் நீதிபதியுடைய அறிக்கையுடைய சாராம்சம் இருக்கு.
ம். அதேதான்.
அப்ப அந்த ரத்தக்கரை அப்படின்னு வந்து கேட்கையில அது வந்து பெயிண்ட் அடிச்சது, பள்ளியோடைய அந்த ஒர்க் நடக்கையில பெயிண்ட் அடிச்சதை வந்து அப்படி தவறா வந்து ரத்தக்கரை அப்படிங்கிற மாதிரி வந்து சித்தரிச்சுட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ஆமா, எதிர்காலத்துல எதிர்காலத்துல இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீதிபதிகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா மாணவியுடைய தரப்பு இதை வந்து எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போறதா சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அப்போ உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கணும், தீர்ப்பு சொல்லணும் அவங்க.
ம். ஓகே, பாப்போம். இது வந்து இது ஒரு தொடர்கதையா தான் போயிட்டு இருக்கு இந்த வழக்கு. அதே போல நாளைக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் இங்க வர்றாராமே, தமிழகத்துக்கு விசிட் அடிக்கிறாராமே.
ஆமாண்ணா, என்னன்னா இந்த மாணவிகளுக்கு கல்லூரி மாணவிகள் பள்ளி மாணவர்களுக்கு எல்லாமே ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படுறதா சொல்லி அறிவிச்சிருந்தாங்கல்ல, இவங்களோட தேர்தல் வாக்குறுதியில இருந்ததுல அதை தொடங்கி வைக்கிறதுக்காக அரவிந்த் கெஜ்ரிவால் தமிழ்நாட்டு வராராம்.
ம். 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 ஓகே.
வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தொடங்கி வைக்க போறாங்க, ஸ்டாலினும் அரவிந்த் கெஜ்ரிவாலும். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி போய் வந்து அழைப்பு இதெல்லாம் போய் கொடுத்துட்டு வந்திருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு.
ஓகே.
ஆக்சுவலி நல்ல திட்டம் தானே, பெண்களுக்கு எல்லாருக்கும் போய் வந்து அந்த பணம் சேர்றது மாதம் வங்கி கணக்கிலே போய் சேர்றதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ம். ஆமா, ஒரு
அதனால லட்சக்கணக்கான மாணவிகள் வந்து பயனடைவாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து உயரும்.
நிச்சயமாக. ஆமா, வாழ்வாதாரம், கல்வியிலையும் இந்த மாதிரியான உதவித்தொகை கொடுக்கறது மூலமா அவங்களுக்கு ஒரு தற்சார்பு நிலை வந்து எட்டப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ம். திமுக வந்து இது உதவித்தொகையில உரிமை தொகைன்னே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே, சிறப்பு. அதே போல இன்னொரு விஷயம் இன்று வந்து பரபரப்பா நடந்துட்டு இருக்கு. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த இருபத்தி ஒரு பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்களோட ஒரு மாநாடு ஏற்பாடு பண்ணி முதல்வர் தலைமையில வந்து நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதுல வந்து ஒரு விஷயம் ரொம்ப தீவிரமா பேசின விஷயம் என்னன்னா, நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டத்தின் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் உயர்கல்வித்துறையில நிறைய புதிய கல்விக் கொள்கை தமிழகத்திற்காகவே தனிப்பட்ட முறையில வந்து உருவாக்கப்படும் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா?
ம். ம்.
அதெல்லாம் வச்சு இங்க தமிழகத்துக்கான ஒரு தனி ஒரு திட்ட வரைவே வந்து நம்ம வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய பல்வேறு விதமான திட்டங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமா பார்த்தோம்னா நம்ம தற்சார்பாக தமிழக அரசின் சார்பாக உயர்கல்விக்கான பல்வேறு விதமான உதவித்தொகையெல்லாம் உயர்த்துறதுல ஆரம்பிச்சு பாடத்திட்டங்களை மேம்படுத்துறது, அப்புறம் உயர்கல்வித்துறையுடைய செயல்பாடுகளை மேம்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான திட்டங்களை வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ இது வந்து என்னதான் இது ஒரு மாநாடு அப்படின்னாலும் இது ஒரு அடையாளமாக மத்திய அரசுக்கு ஒரு எதிர்ப்பலைய தங்களுடைய கோபத்தை பதிவு செய்யறதுக்கான ஒரு விழாவாவே இதை வந்து முதல்வர் மாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் திமுகவினரே இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, அதுக்காக தான் நடத்தப்பட்டது.
ம்.
என்னன்னா, அரச மாநில அரசை கலந்து ஆலோசிக்காம ஒரு மூணு துணைவேந்தரை நியமிச்சார் ஆளுநர்.
ஆமா.
உடனே எங்களை கலந்து ஆலோசித்து தான் நாங்க நியமனம் பண்ணணும், ஆல்ரெடி மாநில அரசு தான் துணைவேந்தர் நியமனம் பண்ணணும்ட்டு வந்து ச-, சட்டமன்றத்துல மசோதாலாம் நிறைவேற்றினாங்க.
ம்.
அது ஆளுநர் கைக்கே போய் இருக்கு.
ம். ம்.
அந்த சமயத்துல மூணு துணை துணைவேந்தர்களை நீங்களே நியமிப்பீங்களா, கூட்டுங்க மாநாடு அப்படின்ட்டு சொல்லிட்டு பொன்முடி எடுத்த முடிவு இப்ப ஸ்டாலின் வந்து கூட்டியிருக்காரு.
ம். மாநாடு போட்டு ம். ஆனா வந்து வேந்தர் அப்படின்னு சொல்றது ஆளுநரை தான் சொல்லுவாங்க.
ம்.
ஆளுநரை உப்புக்கு சப்பானியா கூட இங்க கூப்பிடவே இல்லை.
ம்.
முழு முழுக்க முழுக்க இது முதல்வருடைய தலைமையில எல்லாரும் இந்த கல்வியில இருக்க கல்வி சம்பந்தமான அதிகாரிகள் உட்பட எல்லாருமே சேர்ந்து இது வந்து நடத்திட்டு இருக்காங்க.
ஆமா,
ஸோ இது வந்து ஒரு மெசேஜ் சொல்றாங்க, அவ்வளவுதான். அப்படிதான் இது வந்து பார்க்க வேண்டியிருக்கு.
அதுதான் ஆளுநருக்கு அன்னைக்கே போன வாரமே நம்ம சொல்லியிருந்தோம், பாருங்க சீக்கிரம் கூட்டத்தை கூட்டுவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த கூட்டத்தை கூட்டிட்டாங்க.
ம். கரெக்ட். ம்.
மாசம் முடியறதுக்குள்ள சொல்லியிருந்தோம், கரெக்டா அதே மாதிரி கூட்டிட்டாங்க.
கரெக்ட். ம்.
அண்மை காலமாக துரதிருஷ்டவசமாக அரசு பேருந்திலிருந்து அந்த பள்ளி மாணவர்கள் வந்து அந்த ஃபுட்போர்ட்ல இருந்து கீழே விழுந்து படுகாயமடைகிறது, உயிர் போற சம்பவம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
நேத்து தான் நம்ம சொல்லியிருந்தோம், மதுரையில் நடந்துச்சு, நடத்துனர்கள் ஓட்டுநர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும், அரசு முன்-, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருந்தோம்.
ஆமா.
அதுக்குள்ள இன்னைக்கு காலையில பாருங்க, மேல்மருவத்தூர்ல ஒரு பையன், அந்த வீடியோ பார்த்தாலே பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு, Just miss.
ம். ஆ. மயிரிழையில் உயிர் தப்பினார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான்.
ம்.
இதுல வந்து என்னன்னா நிறைய பேரு இந்த இந்த மாதிரியான வாகனங்கள்ல கூட்டமா அப்படி படிக்கட்டுல பயணம் செய்யறதை முதல்ல தவிர்க்கணும்.
ம்.
அதே போல கதவுகள் உள்ள பேருந்துகளா எல்லாத்தையுமே மாத்தணும்.
ம்.
உள்ள இவங்கெல்லாம் ஏறிட்டாங்கன்னு தெரிஞ்சுட்டு மூடி ஆட்டோமேட்டிக்கா மூடுதுல்ல, அந்த மாதிரியான பேருந்து வசதி இங்க வேணும் தமிழகத்துல அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் நிறைய பேர் வச்சிருக்காங்க.
ஆமா, முக்கியமா பள்ளி மாணவர்கள் அந்த ஏரியாலையாவது இந்த முதல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் தமிழக அரசு. பயங்கர ஷாக்கிங்கா இருந்துச்சு அந்த பையன் அப்படியே ஓடுற பஸ்ல இருந்து கீழே விழுகிறது.
நிச்சயம் அது பார்க்கையில. ஆமா.
உடனே நடவடிக்கை எடுங்க சார்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த மாணவர்களை பத்தி பேசுறப்ப அமித்ஷா வந்து குஜராத்ல ஒரு பல்கலைக்கழகத்துல கலந்துகிட்டாரு விழாவுல.
ம். ம்.
என்ன சொல்றாங்கன்னா, தாய்மொழிக்கு முக்கியத்துவம் தாங்க, நாங்க வந்து இப்ப டாக்டரா இருக்கட்டும் இல்ல தொழில்நுட்ப படிப்பா இருக்கட்டும் எல்லாமே தாய்மொழியில படிக்கலாங்கிற வசதியெல்லாம் நாங்க கொண்டு வந்திருக்கோம், தாய்மொழி முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அங்க பேசியிருக்காங்க.
ம். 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 ஓகே. அப்படி அவர் அங்க பேசினாருன்னா இங்க வந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அதுக்கு இன்னொரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. பொதுவா வந்து தாய் தமிழ் அப்படின்லாம் வந்து பேசுவாங்கல்ல, பொதுவாக ஆங்கிலமும் நம்ம வந்து பயில வேண்டும்.
ம். ம்.
ஏன்னா தேடி பல செல்வங்களை கத்துக்கிற மாதிரி தேடி பல தொழில்நுட்பங்களை நாம வந்து கத்துக்கணும்னா அதுக்கு வந்து ஆங்கிலம் நமக்கு வந்து அவசியம். ஸோ ஆங்கிலத்தை நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் இன்னைக்கு வந்து இந்த பல்கலைக்கழக துணைவேந்தர்களுடைய மாநாட்டுல பேசையில ஆங்கிலத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆங்கிலம் இருந்தாதான் நாம வந்து வெளியில எல்லாம் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ஆமா, தமிழர்கள் தான் எல்லா பக்கமுமே இருக்காங்கல்ல.
ஆமா.
ஆக்சுவலி தமிழ்நாட்டுல எல்லாருமே கொஞ்சம் ஷார்ப்பு தான்.
ம்.
வட மாநிலத்துல தான் ஆங்கிலமே தெரியாம இருக்கும். நான் த-, தவறா ஒண்ணும் சொல்லல, ஆனா திருப்பியும் வந்து தாய்மொழிக்கே முக்கியத்துவம் தாங்க நாங்க பேசியிருக்காங்க.
ஆமா, ஒரு பள்ளிக்கூட இதை ப- ம். மத்திய பிரதேசத்துல ஒரு ஹெட்மாஸ்டர் வந்து ஒரு வார்த்தை கூட ஆங்கிலம் தெரியாம திணறின காட்சி.
ம். ம்.
அங்க வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் மாஜிஸ்ட்ரேட்னு சொல்லக்கூடிய கலெக்டர் போய் இன்ஸ்பெக்ஷன் போறாரு.
ம்.
முதல்ல ஒரு எளிமையான ஒரு கணக்கு போடுறாரு. அந்த கணக்கை அவங்களால சால்வ் பண்ண முடியல.
ம்.
சரி, உங்களுக்கு தெரிஞ்ச ஆங்கில வார்த்தைகள் ஒரு பத்து வார்த்தைகள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே அப்படி முழிக்கிறாங்க.
My name is, my name is கூட சொல்லலையா?
அது கூட சொல்லல. ஆனா அவங்க தான் ஹெட்மாஸ்டரா அந்த பெண்மணி.
அப்ப எந்த லட்சணத்துல அந்த மாணவர்கள் படிச்சு சொசைட்டிக்கு வந்து யோசிச்சு பார்த்தாலே பயமா இருக்கு.
ம்.
அங்க நார்த்ல இருக்க எஜுகேஷன்லாம் பாக்குறப்ப திமுக எப்படியாவது சேலத்துல கால் ஊன்றிடணும், அங்க வந்து வாக்குகளை அறுவடை பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
மேலிடத்துல இருந்து சென்னையில இருந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டியில சேலத்துல பார்த்தா யாருக்குமே ஒத்துமை கிடையாது திமுகக்குள்ளார. ஏன்னா அங்க இருக்கிற எம்எல்ஏ வந்து எம்பியை மதிக்கிறது இல்ல, எம்பி வந்து அங்க இருக்கிறவங்க மதிக்கிறது இல்லைன்ட்டு இப்படிதான் போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இதுக்கெல்லாம் யார் காரணகர்த்தானா ராஜேந்திரன்கிற சேல மத்திய மாவட்ட செயலாளர் தாங்கிறாங்க திமுக சார்பாக.
ம். ம். ஓகே.
இவர் வந்து எப்பயுமே மாவட்ட செயலாளர்கள் திமுகன்னு அதிமுக விமர்சனம் பண்ணுவாங்க, அதிமுக திமுக விமர்சனம் பண்றதுதான் இயல்பா இருக்கு.
ம். ம்.
ஆனா சேலத்துல உட்காந்துக்கிட்டே ராஜேந்திரன் என்ன பண்றாரு, எடப்பாடி பழனிசாமி பத்தி ஒரு விமர்சனமும் பண்றது கிடையாதான். அதிமுக பத்தி விமர்சனமே பண்ணாம எப்படி வந்து கட்சி டெவலப் பண்ண முடியும் திமுகவுல?
ஓகே. சொந்த கட்சிக்குள்ளே. ம். அது சேலத்துல. ம்.
அதுவும் சேலத்துல முக்கியமா இளைஞர் அணி துணை செயலாளரா இருந்திருக்காருன்னா, ஸ்டாலின் வந்து இளைஞர் அணி தலைவரா இருந்தப்ப அப்ப வந்து நல்லா பழக்கம் பிடிச்சி மாவட்ட செயலர் ஆயிட்டாரு.
ம். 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 ஓகே.
அந்த அந்த டீம்ல தான் மா சுப்பிரமணியம், சுவாமிநாதன், அன்பில் மகேஷ்லாம் இருந்தாங்க.
ம். ம். ம்.
இப்ப இவங்க எல்லாருமே அமைச்சர் ஆயிட்டாங்க.
ஓ.
இவர் தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயிச்ச ஒரே ஒரு எம்எல்ஏ திமுக சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜெயிச்சிருக்காரு.
ஓகே. ம்.
இவர் அமைச்சர் பதவி கிடக்கும்னு நினைச்சிட்டு இருந்தாரு, ஆனா கொடுக்கவே கிடையாது. என்ன ரீசன்னா வந்து
வாய் ஒன்றும் சரியில்லை.
அபிப்பிராயம் இல்லை கட்சி மேல, கட்சிக்கு மேலிட வந்து அவர் மேல அபிப்பிராயமே வைக்கல.
ம். ம்.
இப்ப என்னன்னா அவ்வளோ பஞ்சாயத்து. ஏன்னா பார்த்திபன் இவர் எம்பி, திமுக எம்பி, அவரே வெளிப்படையா வந்து கட்சிக்காரங்க யாரும் மதிக்கிறது இல்லை அப்படிங்கிறாங்க.
ம். ஆமா. ம். மதிக்கிறதே இல்லைன்னு புலம்புனாரு ட்வீட்டு. ம்.
எதிர்கட்சிகளும் புலம்புறாங்க.
ம்.
பாமக அதிமுக இருக்கிற எல்லாருமே, அருளும் இந்த ராஜேந்திரனும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி எல்லாமே.
ம்.
இப்ப எதிரும் புதிருமா ஆகி பாமக அருள் எதிரும் புதிருமாயி பயங்கர சண்டை போட்டுட்டு இருக்காங்களாம்.
ஓகே. டீலிங். ம். ம். ம்.
முக்கியமா என்னன்னா எம்பிக்கும் இப்ப அவருக்குமே பயங்கர வாக்குவாதம் தான். அந்த வெளிப்பாடு தான் ட்விட்டர்ல போட்டது.
ம்.
இதுல எந்த அளவுக்கு உச்சத்துக்கு போயிருக்காங்கன்னு பாருங்க.
ம்.
இந்த ஓமலூர்ல இந்த பயணியர் நிழற்குடை இருக்கும்ல, அதுக்கு எண்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா எம்பி காசுல இருந்து தராராம், கட்டிக்கோங்க அப்படின்ட்டு ஓமலூர் நகராட்சிக்கு.
ம். ஆமா. ம். ம். ஓகே. ம்.
நகராட்சி வந்து தீர்மானம் போடுறாங்க, உங்க காசு எங்களுக்கு வேணாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு திருப்பி அனுப்புறாங்க.
ம்.
இப்ப யோசிச்சு பாருங்க, அவர் உத்தரவு போடுறாராம், ராஜேந்திரன் வந்து உத்தரவு போட்டிருக்காரு, அவர் காசு வாங்கக்கூடாது.
ஓகே. ஒரு எம்பிக்கே இந்த கதி தான். ம். ம். ம்.
அரசாங்க அதிகாரிகள் எல்லாருமே பயப்படுறாங்க ராஜேந்திரன் எதிர்க்கிறதுக்கு. ஏன்னா ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரே ஒரு எம்எல்ஏ அவர் மட்டும்தான், ஸ்டாலின் இருக்கணும்லாம் சொல்றாரு, நமக்கு எதுக்கு அவரை பக்கச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதனால வந்து வேற கட்சியில வந்தவர் தானே பார்த்திபனு, அதனால தொடர்ந்து வந்து பார்த்திபனே எதிர்த்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
அந்த இதுல கட்டி கொடுத்தா மக்களுக்கு தானே பயனுள்ளதா இருக்க போகுது. முதல்ல எதிர்கட்சிகள் கொடுத்தாலே வாங்கிக்கணும் நகராட்சி.
ஆமா. ம்.
ஆனா டிஎம்கேவோட எம்பி கொடுத்தாலே வாங்க மாட்டேங்கிறாங்க, தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. என்ன அர்த்தம்? இப்ப ராஜேந்திரன் அவ்வளவு செல்வாக்கு படைச்சவரா?
ம்.
இதெல்லாம் கட்சி மேலிடத்துக்கு தெரியுமா?
கடைசியில என்ன ஆகும்? எப்பவுமே வந்து இந்த தேர்தல் அடுத்த தேர்தல் வரையில மாத்தி வாக்கு குத்துவாங்கல்ல, அது காரணம் என்னன்னா திமுகலயே இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஆட்கள் தான்.
ம், அதேதான். அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்காராம், கலைமுதன்.
ம். ம்.
எப்படி வந்து பார்த்திபன் உரம் கட்டுறாங்களோ அதே மாதிரி கலையமுதன்கிறது இவர் தான் வந்து மாவட்ட அவை தலைவர்.
ம்.
கட்சி கூட்டத்தெல்லாம் இவர் தலைமையில தான் கூட்டணும்.
ம். ஓகே.
இவரையும் புறக்கணிக்கிறாங்களாம்.
ம்.
இவர் படமும் எங்கேயும் வரக்கூடாது, பார்த்திபன் படமும் எங்கேயும் வரக்கூடாது, ராஜேந்திரன் படம் மட்டும் தான் எல்லா பக்கமும் இருக்கணுங்கிற மாதிரி இங்க போய்கிட்டு இருக்கு அரசியல்.
சிறப்பு. ஒளிமயமான எதிர்காலம் சேலத்தில் தெரிகிறது அப்படின்னு பாட வேண்டியது இருக்கு.
அதுதான் இப்ப என்னன்னா பார்த்திபன் வந்து பிஜேபி ரூட் எடுக்க போறாராம் வெகு விரைவில்.
ஓ, தேமுதிகல இருந்து வந்தவர் இப்ப வந்து திருப்பி அந்த சைடு வேற பக்கம் ரூட் எடுக்கிறாரு.
அதான் ஹாட் நியூஸ்.
ஓகே
அதேதான் பல கோஷ்டிகள் உருவாக்கிட்டு இருக்காரு ராஜேந்திரன்.
ஓகே.
இப்படி இருந்தாருன்னா கட்சியை ஒன்றும் பண்ண முடியாது. மேலிடத்துக்கு தெரியுமா தெரியாதாங்கிறதே தெரியலையா அங்க இருக்கிறவங்க.
இந்த இப்ப தெரிஞ்சிரும் நேரம் சேலத்துல இப்படி ஒரு இருக்குன்னு அன்னைக்கு ஒரு நாள் பேசணும், இன்னைக்கும் பேசியிருக்கோம்.
ஆமா,
முதல்வர் மு க ஸ்டாலின் இது வந்து என்ன எப்படி டீல் பண்ணுவாருங்கிறத பார்ப்போம்.
இதுக்கு ராஜேந்திரன் அதிர்ச்சி ஆகிறாரு, எடப்பாடி அதிர்ச்சி ஆவாரு.
அதே
இவரை வச்சுதானே நம்ம எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்ட்டு.
நிச்சயம் நிச்சயம். ஆமா, வந்து ஸ்லீப்பர் செல் மாதிரி செயல்பட்டு இருந்த ஒருத்தர்ல.
ம்
சரி, இப்படி இருக்கையில திமுக இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா அந்த பரந்தூர் விமான நிலையம் அப்படின்னு சொல்லி.
ம்
இந்த பரந்தூர் விமான நிலையம் அதிமுக பீரியட்லயே வந்துச்சு. ஆனா இன்னைக்கு எங்களை போட்டு ஏன் அந்த சித்திரவதை பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எதிர்கட்சியினர் எல்லாத்தையும் பார்த்து புலம்ப வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்காரு.
ம்
கூட்டணியில இருந்துகிட்டே இப்ப வந்து எதிர்ப்பு குரல் வருது, ஒரு தெளிவுபடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த பரந்தூர் விமான நிலையம் ஒரு நல்ல திட்டம் தான், ஆனா என்னன்னா அந்த புறம்போக்கு நிலங்களை வச்சு அதை பண்ணிட்டா ஒரு பிரச்சனையும் இல்லையே, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராம மக்களுடைய விளைநிலங்கள் இருக்கு, நீர்நிலை ஆதாரங்கள் இருக்கு, அதெல்லாம் அழிச்சிட்டு தான் இதை வந்து பண்ணணுமா, அதனால நான் வந்து முதல்வர்கிட்ட போய் ஒரு கோரிக்கை வைக்க போறேன், புறம்போக்கு நிலங்கள்லாம் எத்தனையோ இருக்கு, அதை மட்டுமே வச்சுட்டு அந்த பரந்தூர் விமான நிலையத்தை நீங்க கட்டுங்க, மற்றபடி நீங்க விளைநிலங்களை எதுவுமே கை வைக்க வேணாம், அங்க இருக்க குடியிருப்புகளை மக்களை அப்புறப்படுத்த வேண்டாம், அந்த மூன்றரை சதவீதம் நாங்க அதிகமா கொடுக்குறோம்லாம் சொல்றாங்களா, அதெல்லாம் வேணான்னு நான் வந்து முறையிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் முறையிடுறதுக்கு ரெடி ஆயிட்டாராம் திருமாவளவன்.
ம் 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 ம். ஓகே, அப்பாடி கடந்த பதினைந்து மாதங்கள் கழிச்சு ஒரு திமுக திட்டம் கொண்டு வருதுன்னா ஆளுங்க கூட்டணி வந்து அமைதியாவே இருக்கும்.
ம்.
என்ன பண்றது, கூட்டணியில இருக்கோம், எம்பி ஆயிட்டோம், பரவாயில்ல, இப்பயாவது வந்து கோரிக்கை வைக்க போறாங்க அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு கூட்டணி கட்சி.
ம். ம். பேசுறாரு. ஆமா, திருமாவளவன் பேச எப்பவுமே.
அது வரைக்கும் சந்தோஷம் தான் படணும்.
ம்.
ம்
அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை நிறைய ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு இருக்காரு. சமீபத்துல இந்த தஞ்சை வட்டாரங்கள்ல, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளில் வந்து மொய் விருந்து அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்.
ம்
அதுக்கு எகென்ஸ்டா வந்து சில கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. மொய் விருந்தை பத்தி அவருடைய கான்செப்டே தெரியாம அண்ணாமலை பேசியிருக்காரு. அண்ணாமலை ஐபிஎஸ் அதிகாரியா கர்நாடகத்துல இருந்தாரு. அவருக்கு தமிழகத்துடைய கலாச்சாரம்னா என்ன தெரியும்? வட்டியில்லா கடன் வாங்குற மாதிரி ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறவங்களை மேடேத்தி விடுறதுக்கான ஒரு விஷயம்தான் இந்த மொய் விருந்து. இந்த மொய் விருந்து கலாச்சாரம்ங்கிறது வந்து உலகத்துக்கு தமிழர்கள் கொண்டு வந்த ஒரு வித்தியாசமான ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் வந்து பதிலடி கொடுத்திருக்காரு அதுக்கு.
பதிலடி கொடுத்துருக்காரு.
ம்.
இங்க இன்னொரு வேற பிஸி ஆயிட்டாரு மனுஷன்.
ம்.
நம்மளாம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒன்னாவே வந்து போட்டிடலாம்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எல்லா நாளும்
ம்.
பாடுறாரா?
கார்த்திகை அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் ஒரு பக்கம் புகழ, டிடி ஒரு பக்கம் புகழ, அப்படியே பூரிச்சு போயிருக்காரு மனுஷன்.
ம் ம்
கேள்வி கேட்டு எடப்பாடி பழனிசாமி நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாரு அவரோட பேட்டியில.
ம்
பாருங்க, அவருக்கு வந்து தலைமை தலைவர் பதவியும் ஆசை இல்லை, கட்சியில முதல்வர் பதவியும் ஆசை இல்லைன்னா எதுக்கு இந்த பஞ்சாயத்து பண்ணாரு, எதுக்கு கட்சி ஆபீஸை உடைச்சாரு அப்படின்லாம் கேட்டிருந்தாரு.
ம் ம் எதுக்கு இந்த ஃபர்னிச்சர் உடைச்சிங்க?
அதான் ஓபிஎஸ் என்ன சொல்றாரு, ஏங்க அது என்னுடைய வீடுங்க, என்னோட வீட்டுக்குள்ளே வேற திருடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து பதில் சொல்லியிருக்காரு.
ம் அடடா. பா.
ரெண்டு பேர் ரெட்டை குழல் துப்பாக்கினாங்க.
ம்
இப்ப வந்து அவரு ஒண்ணு சொல்ல, இவர் ஒண்ணு சொல்ல, இன்னைக்கு இவரு சொல்லியிருக்காருல்ல, நாளைக்கு திருப்பி அவரு ஏதாவது ஒண்ணு சொல்லுவார் எடப்பாடி பழனிசாமி.
இல்ல இந்த எனக்கு இந்த யார் இந்த ஃபிடல் காஸ்ட்ரோ அண்ட் சேகுவாரான்னு சொன்னது, இவங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த ஆளை தான் நான் தேடிட்டு இருக்கேன்.
ஜெயக்குமார், ஜெயக்குமார்.
இப்ப அந்த வாயா இது இன்னைக்கு வந்து வேற மாதிரி பேசுது. இந்த அரசியல்வாதிகளுடைய இது இருக்குல்ல, நரம்பில்லாத நாக்கு எப்படின்னாலும் பேசும், இந்த எலும்பில்லாத நாக்கு அப்படிங்கிறது உண்மைதான் போல.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா அண்ணாமலை வந்து இன்னொன்னு சொல்லியிருக்காருன்னா, எட்டு வழிச்சாலை வந்து நல்ல திட்டம் தான் அது, அதிமுக டைம்ல நீங்க எதிர்த்தீங்க, ஆனா ஏவாவேலு வந்து நாங்க அப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தார்ல, அப்ப எதிர்த்தாங்க, இப்போ ஒன்னும் சொல்லவே இல்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தார்ல, உடனே அண்ணாமலை கையில் எடுத்துக்கிட்டாரு, திமுக அதை தெளிவுபடுத்தணும், ஒழுங்கா சொல்லுங்க, டீட்டெயிலா சொல்லுங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ம் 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 ஆமா. ம் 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 ஓகே.
ம்
அதே போல அவருடைய வாய்ஸ் ஒண்ணு பிரச்சனையானுச்சுல, கிராண்டா சம்பவம் பண்ணணும், அந்த பிடிஆர் மேல அந்த செருப்பு வீசின அந்த சம்பவத்துக்கு பின்னாடி இவருடைய தூண்டுதல் இருக்கு, அண்ணாமலையோட தூண்டுதல் இருக்குன்னு ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருந்தது.
ம் ம் ம்
இது போலியான ஆடியோ அப்படிலாம் வந்து அறிக்கையெல்லாம் விட்டுருந்தாரு.
ம்
இப்போ ஒரு கட்டத்துல வந்து இறங்கி வந்துட்டாரு, அது நான் தான் அப்படின்ட்டாரு. அது நான் தான், ஆனா ஆஹ் ஆனா நான் பேசினதை வெட்டி ஒட்டி வேற மாதிரி திரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
போலீஸ்ல புகார்லாம் கொடுத்துருந்தாங்களே, ம்
ஏன்னா அவர் என்னதான் இருந்தாலும் ஒரு முன்னாள் ஐபிஎஸ்ல எப்படியா இருந்தாலும் அது வாய்ஸ் டெஸ்ட் இதெல்லாம் வச்சுட்டு வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை யாரோ திரிச்சிட்டாங்க, வெட்டி ஒட்டி மாத்தி முன்னுக்கு பின் முரணா மாத்திட்டாங்க கான்செப்ட் அப்படிங்கிறாங்க.
கண்டுபிடிச்சிருவாங்க. ம் சரி, அப்புறம் இருக்கிற மதுரை மாவட்ட அந்த தலைவர் வந்து நானும் அவரு பேசிக்கவே இல்லைன்னு ஏன் சொல்லணும், நம்ம நிருபர்கிட்ட தானே சொன்னார் அவரு.
ம் ஆஹ் அதையே சொல்லணும், அவர் வாயால தானே அப்படி உளர்னாரு.
அப்ப அண்ணாமலை ஒத்துக்கிட்டாரு, அது அண்ணாமலை மிமிக்ரி பண்ணிருக்க மாட்டாருன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்
கேட்டாலே என்ன சொல்லுங்கண்ணா, ஆனா என்னங்கண்ணா அரசியல் பண்ணிக்கலாம்னா நான் யோசிச்சுட்டு வரேங்கண்ணாலாம் பேசுறாரு அவரு, கேட்டாலே தெரியுது. அப்புறம் ஏன் வந்து மாவட்ட செயலாளர் அந்த மாவட்ட செயலாளர் போய் சொன்னாரு?
ம்
நேர்மையா அரசியல் பண்றவங்க எதுக்குப்பா போய் சொல்லணும், எதுக்குப்பா மாத்தி மாத்தி பேசணும்? இப்ப அந்த மாவட்ட மதுரை மாவட்ட செயலர் என்ன சொல்ல போறாருங்கிறத கேட்டு சொல்லுவோம்.
ஓகே, பொறுத்து இருந்து பார். ஆமா, நிச்சயம் நிச்சயமா.
நம்ம நிருபர் சல்மான் அண்ணன் அங்க இருக்காருல்ல, அவர்கிட்ட கேட்டு அப்டேட் பண்ணுவோம்.
ஓகே, ஒரே கொண்டாட்டமா தான் இருக்கும் போல இந்த மாதிரியான சண்டைகள்லாம்.
ஆஹ்
மூன்றாவது இடத்தை பிடித்து விட்டார் வெற்றிகரமாக அதானி. அதானி கௌதம் அதானி வந்து மூன்றாவது இடம். முதலிடம் வந்து டெஸ்லா நிறுவனர் எலன் மஸ்க் இருநூத்தி ஐம்பத்தோரு பில்லியன் டாலர் வந்து சொத்து வச்சிருக்காரு. அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோஸ் நூத்தி ஐம்பத்தி மூணு பில்லியன் டாலர். மூணாவது இடம் நம்ம கௌதம் அதானி.
கௌதம் அதானி கடன் வச்சிருக்காரு. ம்
ஆமா, ஆனா கடன்ல வச்சிருக்காரா இல்ல வந்து தன்னுடைய தான் சம்பாத்தியத்துல இவ்வளவு கோடிகளை வச்சிருக்காரா அப்படிங்கிறது அவருக்கு தான் வெளிச்சம்.
கடன் வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் கோடி இருக்கிறது, அது வந்து உண்மைதான்.
ம் ம் ம்
ஆனா வந்து இவ்வளவு சொத்து வச்சிருந்தாருன்னா உலகத்திலே மூணாவது பணக்காரர்னா எதுக்கு வங்கிட்ட வந்து கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணணும்?
ம் ஏன் கடன் வாங்கணும்? செல்ல விளையாட்டு விளையாடுறாருன்னு நினைக்கிறேன். ம் ம் ம்
ஏன்னா வட்டி வேற கட்டணும்ல, சும்மாவா கொடுப்பாங்க? கவர்மெண்ட்னாலுமே வங்கினாலுமே வட்டிக்கு தானே கொடுப்பாங்க.
ம்
சொந்த காசே பஸ் போட்டு பிஸ்னஸ் டெவலப் பண்ணலாமே.
ம்
இன்கேஸ் ரெண்டு லட்சம் கோடி வரலன்னு யோசிச்சு பாருங்க, நமக்கு எத்தனை வரி வர போகுதோ.
ம் அதானி இத இதுல வந்து நம்ம தலையில விடிய போகுது. இதுல பார்த்தோம்னா அந்த லிஸ்ட்ல மைக்ரோசாஃப்ட் இவர் இருக்காருல்ல, பில்கேட்ஸே அஞ்சாவது இடத்துல இருக்காரு, வாரன் பஃபட்டே ஆறாவது இடத்துல இருக்காரு.
ம். ஆமா
ஆனா கௌதம் அதானி மூணாவது இடம். அந்த ஒட்டுமொத்த பத்து பேர்ல எட்டு பேர் அமெரிக்கர்கள், அதுல இடம் பிடித்த ஒரே இந்தியர் கௌதம் அதானி.
ஆமா, ஒருத்தர் பிரான்ஸு, ஒரே ஒரு இந்தியர் வந்து அதானி தான். அதான் சிறந்த ஒரு நண்பர், சிறந்த ஒருத்தர் வந்து கூட இருந்தாருன்னா சாதிக்க முடியுங்கிற சிறந்த எடுத்துக்காட்டு அதானி தான்.
பாருங்க. ம்
அதே சமயத்துல சொதப்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சொதப்பிட்டு போயிருங்கிறோம் பல உதாரணங்கள் இருக்கு. ஓபிஎஸ் இபிஎஸ் மாதிரி.
இபிஎஸ் ஆமா. ஓகே, ப்ளூம்பெர்க் நிறுவனத்துடைய அந்த இதுல அடுத்து ஃபர்ஸ்ட் இடத்துக்கு கூட அவர் போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ம். நண்பர் இருக்கார்ல, என்ன கவலை.
ஆமா,
படங்கள் நஷ்டம் காரணமாக தனது சம்பளத்தை நூறு கோடியிலிருந்து இருபது கோடியாக குறைத்துள்ளார் பாலிவுட் நடிகர் அக்ஷய்குமார்.
உங்க சகாசம் எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு பாருங்க ஜி அப்படின்னு அக்ஷய் வந்து சொல்றாப்புல.
ஏமா அவனை அடிச்சீங்க?
கலைஞர் வீட்டு பழைய ஓனரை வீடு சுத்தி காட்டி பேட்டி கொடுக்க வச்ச மாதிரி கொடநாடு ஓனரை கூட்டிட்டு வரலாமான்னு கேக்குறாங்க அப்படிங்கிறாங்க.
முயற்சியும் பயிற்சியும் குறைத்துக் கொள்ளும் பொழுது வெற்றி தள்ளி போகிறது. உண்மை.
Practice makes a man perfect.
உலக பணக்காரரின் சொத்து மதிப்பு அவரிடம் உள்ள சொத்தை வைத்து மட்டுமே கணக்கிடப்படுகிறதா?
அல்லது அவர் வாங்கிய கடன்களை கழித்து கணக்கிடப்படுகிறதா? அந்த டவுட் கேட்டாப்ல.
டவுட் தனபாலு கேட்டிருக்காரு.
ஆமா.
ஓகே, இன்னைக்கு வந்து பல்வேறு விஷயங்கள் இருக்கு.
ம்
ஓபிஎஸ் சொந்த வீட்டுக்குள்ள தானே போய் எடுத்துட்டு வந்தேன், அது எப்படி வந்து அவங்க வந்து என்னைய எடுத்துட்டு போனேன்னு சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆமா, அவரை ம் என்னை எப்படி வந்து நீங்க திருட்டு பய பட்டம் குத்தர், என்னை எப்படி திருடன் நீங்க பட்டம் குத்தலாம், என்னுடைய வீடு அது அப்படின்லாம் அவங்க சொல்லியிருக்காரு.
ஆமா.
அதே போல இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காரு அண்ணாமலை ஸ்டாலினை பார்த்து.
ம்.
இந்த எட்டு வழிச்சாலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நீங்க ஆதரிக்கிறீங்களா இல்லைங்க, எதா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லுங்க, எனக்கு சோழி கிடக்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு.
ம்.
ஸோ அவரே பார்த்து கேட்கிறாங்க, அந்த ஆடியோல இருக்கிறது நீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலினை பார்த்து கேட்ட அண்ணாமலைக்கு ஸ்டாலினுக்கும் சேர்த்து அந்த இருக்கா இல்லையானே அவார்டு கொடுத்துடலாம்.
ஓகே, ஸ்பாட்டிஃபை நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்கிறத அந்த தரவுகளை பார்க்குறப்பே புரிஞ்சுக்க முடியுது.
ம்
ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உங்களோட ஆதரவுக்கு.
ம்
தொடர்ந்து கேளுங்க, இன்னும் நிறைய சஜஷன் சொல்லுங்க இந்த ஷோ டெவலப் பண்றதுக்கு. இது உங்கள் ஷோ.
ம் நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஏ ஆர் ரகுமான் இசையில் அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் ரசிகர்களின் பெரும் எதிர்பார்ப்பில் விக்ரம் நடிக்கும் கோப்ரா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று முதல் உலகமெங்கும்.